நீங்க ஒரு இடத்த வாங்க போறீங்களா, இல்ல ஆல்ரெடி ஒரு நிலத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி வச்சிருக்கீங்களா? அப்போ இந்த மோசடியை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமான இடைப்பட்ட காலத்துல சென்னையையும் அதை சுத்தி இருக்க சில பகுதிகளையும் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் மூலமா தொடர் நில அபகரிப்பு நடந்துச்சு. சில அரசியல் ஆளுமைகளும் கரப்டட் கவர்மெண்ட் அபிஷியல்ஸும் லோக்கல் ரவுடிகளும் சேர்ந்து இந்த நில அபகரிப்புல ஈடுபட்டிருந்தாங்க. இதுல பாதிக்கப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா ரிட்டையர்ட் பர்சன்ஸ், என்ஆர்ஐஸ் அண்ட் பெரும்பான்மையான மிடில் கிளாஸ் பீப்புள் தான். இதுல ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, பல பேருக்கு தன்னோட நிலம் பறிபோயிருக்குன்றதே அவங்க இடத்துல வேற ஒருத்தங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் தெரிய வருது. ஸோ ஒரு நிலம் வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லா விசாரிக்கிறதும் வாங்கினதுக்கு அப்புறம் அதை பத்திரமா பாதுகாத்துக்கிறதும் ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி எந்த ஒரு சூழ்ச்சி வலையிலையும் மக்கள் விழுந்துடக்கூடாதுன்னு நம்மளோட Nilam Insights ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. டாக்குமெண்டேஷன் ஆரம்பிச்சு லேண்ட் வெரிஃபிகேஷன், ரெஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈவன் லேண்டை வாங்கினதுக்கு அப்புறமேட்டும் அதுக்கான ஃபுல் ப்ரொடெக்ஷனும் கொடுத்து A to Z complete service கொடுக்குறாங்க நம்மளோட Nilam Insights. முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனை தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Please visit W W W dot Nilam dot I O.